வணக்கம் காமதேனு நேயர்களுக்கு இனிய வணக்கம், வாழ்த்துகள். பட்ஜெட் ஒரு பறவை பார்வை, அதான் பார்க்க இருக்கிறோம். பிப்ரவரி 1ஆம் தேதி இந்திய நாடாளுமன்றத்தில் ஓட்டான் அக்கௌண்ட் என்று சொல்லக்கூடிய குறுகிய கால பட்ஜெட் சமர்ப்பிக்கப்பட இருக்கிறது. இது வந்து மத்திய நிதியமைச்சர் மாண்பு நிர்மலா சீதாராமன் அவர்கள் சமர்ப்பிக்க இருக்கிறார்கள். சரி, இப்போது இந்த ஓட்டான் அக்கௌண்ட் பற்றி ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். துறைக்கான அத்தியாவசிய செலவுகளுக்கு அனுமதி பெறுகிற ஒரு அறிக்கை தான் அது, அதுக்கு மேலே எதுவுமே இல்லைன்னு பார்த்துட்டோம். ஆனால் இதை தாண்டி வேறு ஏதேனும் திட்டங்களோ இல்லை அறிவிப்புகளோ அது இடம்பெறலாமான்னா அதை அரசமைப்பு சட்டம் தடுக்கவில்லை. ஆனால் மரபு ரீதியாக சரியில்லை, அப்படி ஒரு மரபு இல்லை. It is not in the tradition. ஆனால் பொதுவாக அது வரைக்கும் கொடுத்துட்டு போயிடுவாங்க. முழு நீள நிதிநிலை அறிக்கை வருகிற போது மற்ற திட்டங்கள் அறிவிப்புகள்லாம் வரும். ஆனால் இது பொது தேர்தல் சமயம் என்பதனாலே ஒருவேளை இப்போது இருக்கக்கூடிய அரசாங்கம் தன்னுடைய அறிவிப்புகளையும் திட்டங்களையும் கொண்டு வரலாம். ஆனால் அதுக்கான நிதி ஒதுக்கீடு செய்யாமலும் போகலாம். அதுக்கான சாத்தியங்கள் இருக்கானா இருக்குது. சட்டம் அதை, அரசமைப்பு சட்டம் அதை மறுக்கவில்லை, மறுதளிக்கவில்லை. அது எதுவும் ஒரு அந்த உரிமை இல்லை சொல்ல முடியாது. நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உரிமைகளும் அத்தனை பேருக்கும் உண்டு, அரசாங்கத்துக்கும் உண்டு. அதனால் அதை வச்சுக்கலாம். சரி, போயிடலாம். இப்போ அடுத்ததாக இந்த பட்ஜெட் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். இப்போ நல்லா ஞாபகம் வச்சுப்போம். இப்போ நம்ம பேச போகிறது ஒரு முழு நீள பட்ஜெட் பற்றிய எதிர்பார்ப்பு தான், சரிங்களா? அது இன்னும் சில நாட்கள் ஆகும். பொது தேர்தலுக்கு பிறகு தான் முழு நீள பட்ஜெட் வரும். இருந்தாலும் இப்போதே தொடங்கி வைக்கலாமே அப்படிங்கிறது தான். ஏன்னா இப்போதைக்கு நம்ம பண்ண போகிறது வந்து ஒரு பறவை பார்வை தான், ஒரு பேர்ட்ஸ் ஐ வியூ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏறத்தாழ ஒரு அறிமுகம்னு வச்சுப்போம். பட்ஜெட் வந்து ஒரு அறிமுகம். இந்த பட்ஜெட் எப்படி தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் மிக முக்கியமானது. அதில் தான் நான் இதை ஆரம்பிக்கணும்னு தோணுது எனக்கு. ஏன்னா எப்படின்னா, இந்த பட்ஜெட் தொடங்குவதற்கு முன்னாலேயே, இந்த பட்ஜெட் எழுதுவதற்கு முன்னாலேயே நமக்கு நல்லா தெரியும், பல்வேறு துறை சார்ந்த விற்பனர்களையும் வைத்துக்கொண்டு, அந்த துறை சார்ந்த அலுவலர்களை வைத்துக்கொண்டு, பல்வேறு முக்கியமான பிரதிநிதிகளை வைத்துக்கொண்டு, நிதி வல்லுநர்களை வைத்துக்கொண்டு என்னவெல்லாம் நடைபெறுவதற்கு சாத்தியம் இருக்கிறது, வாய்ப்புகள் இருக்குன்னு பார்ப்பாங்க. எந்த அளவுக்கு செலவுகள் அதிகமாகும் அல்லது குறையும், எந்த அளவுக்கு வருமானம் கூடலாம் அல்லது குறையலாம் அப்படின்னு போகிறோம் இல்லையா? இந்த எஸ்டிமேஷன் தான் ரொம்ப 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 முக்கியம். இந்த உத்தேச கணக்கீடு அப்படிங்கிறது தான் ஒரு பட்ஜெட்டினுடைய உயிர் நாடின்னு சொல்லலாம். நல்லா ஞாபகம் வச்சுப்பேன். ஒரு உதாரணத்தை சொல்லணேன். இப்போ ரயில்வே மூலம் எனக்கு இந்த ஆண்டு 2500 கோடி ரூபாய், ரொம்ப குறைவாக சொல்லியிருக்கேன், மன்னிக்கணும், 2500 கோடி ரூபாய் வரவு அப்படின்னு வச்சுக்கலாங்க, சரிங்களா? அப்படின்னு ஒரு கணக்கு வச்சுருக்கேன். அது ஒருவேளை 2000க்கும் குறைவாக, 1500க்கும் குறைவாக, 1000 கோடிக்கும் குறைவாக வருதுன்னு வச்சுக்கலாம். அப்போ என்னுடைய உத்தேச மதிப்பீட்டில் ஏதோ தவறு செய்திருக்கிறேன்னு அர்த்தம். நல்லா வச்சுப்போம், சரிங்களா? ஒரு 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 பெரிய ஒரு வேரியேஷன் இருக்கவே முடியாது, நிச்சயமாக இருக்க முடியாது. ஒரு உதாரணத்தை சொல்லிக்கிறேன்னா, ஏதோ ஒரு துறையிலேருந்து எனக்கு இந்த வருவாய் மூலம் எனக்கு ஏறத்தாழ ஒரு 1000 கோடி ரூபாய் வரும் அப்படின்னு நான் உத்தேச கணக்கீடு கொடுக்குறேன் வச்சுங்களேன். அது ஒரு 100 கோடி மேலாகவோ அதிகமாகவோ குறைவாகவோ இருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக 1000 கோடி ரூபாய் வரும் என்று எதிர்பார்க்கிறேன். ஆனால் வெறுமனே 100 கோடி ரூபாய் தான் வந்திருக்குன்னு வச்சுக்கலாம். அப்போ அந்த உத்தேச மதிப்பீடே தவறு, அப்படி இருக்க முடியாது. அதனால நான் வச்சுப்போம். அப்போது இந்த வருவாய்க்கான உத்தேச மதிப்பீடும் கூட ஏதேனும் ஒரு சயின்டிஃபிக் கால்குலேஷன் இருக்கணும், ஏதேனும் ஒரு இருக்கணும், ஒரு அனுபவம் ரீதியாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா தன்னுடைய ஒரு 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 தகுந்த சான்றுகளுடன் வலுவாக நிரூபிக்கப்பட்ட ஆதாரங்களுடன் கூடிய ஒன்றாக இருக்கலாம். மிக நிச்சயமாக தெரியுங்க எனக்கு இந்த வருஷம் இவ்வளோ வந்தே தீரும் அப்படிங்கிறதுக்கு வலுவான ஆதாரம் இருக்க வேண்டும். அதெல்லாம் இல்லாமல் சும்மா போகிற போக்கில் அப்படியே இந்த வருஷம் எனக்கு இத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் வரும் அப்படின்னு ஒரு துறையில் சொல்லவே முடியாது. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த நிதித்துறை சார்ந்த செயலாளர்களும் அல்ல உயர்மட்ட அலுவலர்களும் பேசுவதற்கு முன்னால் அந்த நிதியிலேருந்து அந்த துறையில் அடிமட்டத்திலிருந்து எல்லாத்தையும் எடுத்திருப்பாங்க. என்னென்ன வருவாய் வரும், எவ்வளோ செலவுகள் வரும், எல்லாமே. அப்போ என்ன தெரியுது அப்படின்னா, இந்த நிதிநிலை அறிக்கைங்கிறது ஏதோ ஒரு நிதியமைச்சர் மட்டுமே தயாரிக்கக்கூடியது அல்ல, அந்த நிதியமைச்சர் இருக்கக்கூடிய ஒரு சில மட்டுமே தயாரிக்கக்கூடியது அல்ல. இந்தியா முழுமையிலும் இருக்கக்கூடிய எல்லா துறைகளிலிருந்தும் எல்லா மட்டத்திலிருந்தும் வரக்கூடிய இன்புட்ஸ் இருக்குல்ல, வரக்கூடிய உட்செய்திகள் இருக்குல்ல, அதெல்லாம் வச்சு தான் நிதிநிலை அறிக்கை தயாரிக்க முடியும். ஏன்னா அது ஒரு எஸ்டிமேட். நமக்கு அந்த எஸ்டிமேட்டுக்கு பின்னால் ஒரு வலுவான காரணம், வலுவான ஆதாரம் இருக்கணும், ஒரு வலுவான அடிப்படை இருக்கணும். அப்படி தான் பண்ண முடியும். அதனால் பல பேர் நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, பொதுவாக பட்ஜெட் தானே இப்போதைக்கு சொல்லி வச்சுருவோம், அப்புறம் வரலன்னா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்களே, அப்படின்னு இருக்கவே முடியாது. அதான் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல சமயங்களில் இந்த அளவு நம்ம வருவாய் எதிர்பார்க்கிறோம், ஆனால் அந்த அளவுக்கு இல்லை, வெகுவாக குறைந்து போய்விட்டது அப்படின்னு நாடாளுமன்றத்தை கேள்வி கேட்பாங்க. புரியுங்களா? நீங்கள் இந்த துறையிலே இந்த மூலம் இத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் வருவாய் வரும் என்று சொன்னீர்கள், ஆனால் இவ்வளோ தான் வந்திருக்கிறது, எங்கே தவறு நடந்திருக்கிறது அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. அப்போ நாடாளுமன்றத்தில் ஏதோ அரசு தரப்பிலிருந்து அதுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறார்கள். அப்போ என்ன தெரியுது அப்படின்னா, though it is an estimate, அது ஒரு உத்தேச கணக்கீடாக இருந்தாலும் கூட அந்த உத்தேச கணக்கீட்டுக்கு பின்னாலும் ஒரு முறையான ஒரு கணக்கு இருந்தாக வேண்டும், ஒரு வலுவான ஆதாரம் இருந்தாக வேண்டும். அது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுப்போம். It is not going to be a guess work. அப்படி இல்லை, இவ்வளவு வரும் அப்படின்னு யூகத்தின் பெயரில் அமைக்கப்படுவதில்லை. வலுவான ஆதாரத்தின் மீது அல்லது அனுபவத்தின் மீது எழுப்பப்படுகிற ஒரு உத்தேச கணக்கீடுகளின் தொகுப்பு தான் மத்திய நிதிநிலை அறிக்கை. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.